Veteran of Tamil cinema, அற்புதமான ஆக்டர், அற்புதமான ஆக்டர்.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஜெய் பாலைய்யா. வணக்கம் சார், வணக்கம் sir. And the amazing, I called him Hyderabad ஃபங்க்ஷனில் சொன்னேன், the tsunami of a director Boyapati Srinu garu, வணக்கம் சார். ஹைதராபாத்தில் படம் அளவுக்கு ஒரு மேசிவ் ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பார்த்துட்டு நான் இங்கே வந்திருக்கேன். ஆனால் ஃபுல்லாக இன்னைக்கு பார்த்த உடனே எனக்கு இன்னும் பேச்சு வரல, எனக்கு இன்னும் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டில் இருக்குது. இந்த படத்தில் நான் நடிச்சிருந்தாலும் சிவ அம்சம் நமக்குள்ளே பூந்தா மாதிரி இருக்கு. நான் வந்து ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் என்னுடைய பீக் பீரியடில் ரொம்ப வருத்தம் எனக்கு எப்படின்னா, ஐயகாரு the great NTR காரோட ஒரு சீனாவது நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது முடியாமல் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது முடியாமல் போச்சு. அப்போ கடவுள் என்னை வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு, வெங்கடேச பெருமாளோட நீ நடிக்க வேண்டாம், சிவனோட நடின்னு சொல்லி சிவனோட நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என்ன டெடிகேஷன் இந்த மனுஷன், I tell you. நான் வந்து நாலு அஞ்சு நாள் தான் இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது ஒரு சஸ்பென்ஸ் ரோல். சாரி, ரோல் சொல்லாமா என்னன்னு சொல்லாமா? பரவாயில்ல, చెప్తానా ఏ మీ ரோல் అంటే I have done a role of a Tibetan monk. நீங்கள் ஃபைனல் கிளைமேக்ஸ் பார்த்தீங்களே, அதுக்கு லீடே நான் தான் கொடுக்குறேன் அவருக்கு. ஸோ அப்படி ஒரு அருமையான ரோல்.